ஸ்கைலைன் வலைத்தள பார்வையாளர்களுக்கு வானுயர் வணக்கங்கள். கடந்த ஒரு வார காலமாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் படம் பதித்த இந்த வீடு தான் இன்னைக்கு ஹாட் டாபிக். அத்தனை சேனல்லையும் வந்துட்டு ஒரு சாதாரண தோழர் தன்னுடைய வீட்டையே வந்து ஒரு கட்சி அலுவலகமாக மாற்றி வைத்திருப்பது ஒரு வைரல் ஆயிடுச்சு. எத்தனையோ சேனல்கள் எங்கெங்கிருந்தோ வந்து இந்த வீட்டை புகைப்படம் எடுத்துட்டு போறாங்க. நிறைய தமிழக வெற்றி கழக தோழர்கள், செல்லக்கூடிய தோழர்கள் இங்க வந்து புகைப்படம் எடுத்துட்டு ஒரு சுற்றுலா தலமாக மாறிய இந்த வீட்டை பத்தி தான் இன்னைக்கு நம்ம ஸ்கைலைன் மீடியாவில் பார்க்க போறோம். வாங்க உள்ள போய் பார்க்கலாம். தமிழ்நாடு முழுக்க வந்துட்டு எல்லா டிவி சேனல்லையும் நீங்க தான் ஹாட் டாபிக்கா இருக்கீங்க. உங்களை சந்திக்கிறதுக்கு இங்க தருமபுரிலேருந்து நான் வரலையேன்னு ரொம்ப வருத்தப்பட்டோம், சந்திச்சிட்டோம். சரி, அடுத்த கட்டம் போலாம் வாங்க. இவர் தான் திரு சுரேஷ். இவர் தான் அந்த வந்து தளபதியுடைய படத்தை போட்டு அதை வந்து முழுக்க முழுக்க வந்து பெயிண்டிங் பண்ணியிருக்கிறாரு. அவருடைய படத்தையும் வந்து வரைஞ்சி வச்சிருக்கிறாரு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியும் வந்து தன் வீட்டு முன்னாடி ஏற்றி கிட்டத்தட்ட ஒரு கட்சி அலுவலகம் போல தன்னுடைய இல்லத்தை மாற்றி வச்சிருக்கிறாரு. வணக்கம் சுரேஷ்.
அண்ணா வணக்கம்.
இப்ப நீங்க வந்து தளபதியுடைய தீவிர ரசிகர்.
ஆமாங்கண்ணா.
எப்ப இருந்து?
நான் சின்ன வயசுலேருந்து விஜய் அண்ணா ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து விஜய் படம் அண்ணாவது எந்த ஒரு படமாக இருந்தாலும் நான் பார்ப்பேண்ணா.
பக்கம் வந்துருங்க. ம் ம்
சின்ன வயசுலேருந்து எனக்கு ரொம்ப ஒரு அண்ணா அண்ணா ரொம்ப பிடிக்குண்ணா.
ம் இப்போ தளபதி கிட்ட என்ன உங்களுக்கு ஈர்த்து அவர் வந்து ரசிகரா நீங்க ஏத்துக்கினீங்க?
நான் அவர் எனக்கு சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும்.
ம்
அவர் செய்கிற அனிதாவின் மரணத்தில் அனிதா விஷயத்தை பற்றி பேச ரொம்ப பிடிக்கும்.
ம்
மக்களுக்கு நிறைய நலத்திட்ட உதவி மறைமுகமாக பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம் இந்த தூத்துக்குடி சம்பவத்துல கூட சோனாலின் வீட்டுக்கு அவங்களுக்கெல்லாம் போயிட்டு,
போயிட்டு எல்லாமே பார்த்து அவர் அந்த அளவுக்கு பண்ணி.
அதாவது திரைத்துறையை தாண்டி அவர் வந்து மக்களை நேசிக்க, அந்த சமூகத்தை நேசித்து செயல்படக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது இல்லையா?
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
சரி, இப்போ வந்து தளபதி அவர்கள் அரசியலுக்கு வந்துட்டாரு.
ஆமாங்கண்ணா.
இந்த இதுக்கு மேல வந்து அவர் திரைத்துறையில் நடிக்க போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ நீங்க அவரை ரொம்ப மிஸ் பண்றீங்களா? இனி வந்து தளபதியோட படங்கள் வராது.
அண்ணா தளபதி அவர் மக்களாக சினிமா ஒரு சினிமா ஃபீல்டில் இருந்தார். இப்போ இறங்கி அவர் வந்து மக்களுக்கு வந்து சேவை பண்ணுறதுக்காக வராரு. அந்த சேவை அவர் இன்னைக்கு களத்தில் இறங்கி மக்களுக்காக அவர் செய்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குண்ணா.
பிடிச்சிருக்கு. தளபதி அவர்கள் திரையில் இருந்தாலும் கொண்டாடுவோம், தரையில் இருந்தாலும் கொண்டாடுவோம் இல்லையா?
கொண்டாடுவாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
எங்க இருந்தாலும் எங்களுடைய தளபதி தளபதி தான்.
தளபதி தாண்ணா.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சரி, இந்த வீட்டை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ உங்களுக்கு ஏன் அந்த எண்ணம் வந்தது, எதற்காக இந்த படம் வரைஞ்சீங்க அப்படின்றத கொஞ்சம் பகிர்ந்துக்காங்க.
நான் வீடு நான் விஜய் அண்ணா வந்து என்னோட உள்ளத்தில் இருந்ததை நான் வெளிப்படையமா என்னோட இல்லத்தில் நான் காட்டினேன்.
ம்.
அண்ணா தளபதி அண்ணா எங்களோட குடும்பத்தில் ஒரு அண்ணாவா
உள்ளத்தில் இருந்த தளபதியை இல்லத்தில் வைத்து அழகு பார்த்த தோழர்.
என்னோட உள்ளத்தில் இருந்தது வெளிப்படையாக என்னோட இல்லத்தில் நான் தளபதியை காட்டினேன்னா தளபதி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் ம்
எங்களோட குடும்பத்தில் ஒருத்தராக தான் தளபதி என்ன வரைக்கும் நான் பார்த்துருக்கேன். தளபதி நேரில் பார்க்கணுன்றது ரொம்ப ஆசைகள் கனவுகள் நிறைய இருந்தது. ஆனால் என்னோட சூழ்நிலை முடியல.
ம்
இந்த மாரி நான் தளபதியை பார்க்கணும்னு நினைக்கும் போதெல்லாம் அந்த செவுரு வந்து பார்ப்பேன்.
ம்.
தளபதி நம்ம கூட இருக்காருன்ற ஒரு இதில் இருப்பாங்கண்ணா, மனநிலையில் இருக்குண்ணா.
ஒரு மண்ணில் இருக்கீங்க. சரி, இது எத்தனை உயரம்?
ஆனால் 20 அடிக்கு இருக்குண்ணா,
20 அடி உயரம்.
20 அடி உயரம் இருக்குங்கண்ணா.
தளபதி படத்தை வந்து முழுமையாக வரைஞ்சிட்டீங்க. இது யார் நீங்களே வரைஞ்சீங்களா இல்லை யாராவது ஓவியரை வச்சு வரைஞ்சீங்களா?
ஆமாம், 17 அடி. இல்லை, ஓவியர் வச்சு தானே நான் வரைஞ்சேன்.
யாரு? சிவா ஆர்ட்ஸ் சிவாத்தாவா?
ஆமாம், சிவா தான், சிவா.
ஓகே ஓகே, அதுவும் நல்லா வரைஞ்சிருக்கிறாரு. இப்போ தளபதி நீங்க இவ்வளவு தீவிர ரசிகராக இருக்கிறீங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு வைப்பை வந்து அவர் வந்து தொடர்ச்சியாக உங்க இதில் பார்க்க முடியுது. இங்கே போகிற வர தோழர்கள் எல்லாமே வந்து நின்று ஃபோட்டோ பிடிச்சிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. நம்ம தளபதி இந்த அளவுக்கு நம்ம பண்றோம், தளபதி நம்ம மனசுல இருக்கான்ட்டு வெளில கட்சி நிர்வாகிங்க, ஊர் பொதுமக்கள், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு, பள்ளி மாணவி மாணவி எல்லாருமே வந்து ஒரு ஆர்வமாக நம்ம வீட்டை போட்டோ எடுத்துட்டு போறாங்க.
ம் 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 ம்.
தளபதி புகைப்படமும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உங்களுக்கு வந்து எப்படி இருக்கு அது அந்த மனநிலை எப்படி இருக்கு? அந்த ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எனக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி அடைகிறாரு.
நிச்சயமாக. கொடியை எப்போ ஏத்தலான்னு இருக்கீங்க?
ஆனால் அண்ணா தாபா அண்ணா சிவா அண்ணா கிட்ட சொல்லியிருக்கேன், இளைஞரணி அண்ணா விஜயகாந்த் அண்ணா சொல்லியிருக்கேன், கூடிய விரைவில் ஏற்றிக்கலாம், டேட் கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாங்கன்னா கூடிய விரைவில் ஏற்றிக்கலாம்னு சொல்லிக்கிறாங்கண்ணா.
சரி, இப்போ அவங்க வந்து டேட் கொடுத்துட்டாங்கன்னா இங்கே ஒரு திருவிழாவே நடக்கும்.
கண்டிப்பாக திருவிழாவே நடக்குண்ணா,
மிகப்பெரிய அளவில் பண்ணுவீங்க.
மிகப்பெரிய அளவு பண்ணுவேண்ணா.
ஓகே, தளபதியோட
இன்னும் தளபதிக்காக எதை வேணால் செய்வேண்ணா.
கண்டிப்பா. நன்றி நன்றி. சரியாக தருமபுரியிலிருந்து திருப்பத்தூர் செல்லும் சாலையில் நாயக்கன் கோட்டை அருகே அமைந்திருக்கிறது இந்த பகுதி, அதியமான் நகர். நம்முடைய திருப்பத்தூர் நெடுஞ்சாலையிலிருந்து இடதுபுறமாக திரும்பினால் இந்த வீடு வரும். நீங்க ரோட்ல இருந்து பார்க்கும்போதே கூட தெரியும், ஒரு கொடிக்கம்பம் எல்லாம் போட்டு.